பாட்டு கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா? பட் பட் எஃப்எம் பட்டாம்பூச்சி எஃப்எம்.
நாட்டை படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நஸ் நஸ் பட்டாம்பூச்சி. குட்டு புழு கலையும் குரலால நிமித்தணுமா, கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்கு சிறையடிக்கும் ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம்.
இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காக சிறகடிக்கும் ஒரு கலக்கல் எஃப்எம். வணக்கம் பட்டாம்பூச்சிஸ். அடுத்து வருவது காதோடு ஒரு கதை. சிறுகதைகள் அப்படின்னா ரொம்ப அருமையா இருக்கும். பல சிறுகதைகள் படிக்கும்போது ரொம்ப மனதுக்கு உற்சாகமா இருக்கும். ஆனா பலருக்கு அந்த சிறுகதைகளை படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அப்படிப்பட்டவங்களுக்காக எழுத்தாளர் கலைச்செல்வி அவர்கள் எழுதின ஒரு சிறுகதைய படிச்சு காட்டுறதுக்காக வர்றாங்க. கவிதை, எழுத்து, பேச்சு என பல்துறையிலும் தன்னுடைய தடத்தை பதித்து வரும் தஞ்சை பேராசிரியர் பாரதி கண்ணம்மா அவர்கள். வாங்க நேயர்களே, கேட்கலாம், ரசிக்கலாம்.
பட்டாம்பூச்சி எஃப்எம் நேயர்களுக்கு வணக்கம். நான் கவிஞர் பாரதி கண்ணம்மாள். பட்டாம்பூச்சி எஃப்எம் வழங்கும் காதோடு ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்றைக்கு நான் வாசிக்க இருப்பது நான் ஏன் இப்படி என்ற எழுத்தாளர் இரா கலைச்செல்வி அவர்களின் சிறுகதையைத்தான். வாங்க நேயர்களே, கதைக்குள்ள போகலாம். பட்டாம்பூச்சி எஃப்எம் நேயர்களுக்கு வணக்கம். நான் கவிஞர் பாரதி கண்ணம்மாள். பட்டாம்பூச்சி எஃப்எம் வழங்கும் காதோடு ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்றைக்கு நான் வாசிக்க இருக்கும் கதையின் பெயர் ரமணி பாட்டி. இந்த கதையை எழுதியிருப்பவர் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி அவர்கள். வாங்க நேயர்களே, கதைக்குள்ள போகலாம். முதியோர் இல்ல பொறுப்பாளர் சதீஷை ரமணி பாட்டிக்கு அறிமுகப்படுத்த உரையாடல் தொடர்கிறது. பாட்டி பாட்டி, உங்க பேர சதீஷ் வந்திருக்கான். ம், யாரு? பேர சதீஷ் அமெரிக்காவிலிருந்து. பேரனா சதீஷா? சற்று நேரம் பேச்சே இல்லை. நிமிர்ந்த கண்களில் கொஞ்சம் ஈரம். சற்று நிதானித்து, எப்படி இருக்க சதீஷ்? என் கண்ணு ராசா. உங்க அப்பா எங்க? நல்லா இருக்கேன் பாட்டி. அப்பா வரல, என் கூட வரதா இருந்தாரு. அப்புறம் ஆபீஸ்ல ஒரு அவசர வேலை, நான் மட்டும்தான் பாட்டி இப்ப வந்தேன். உம், என்னப்பா காது சரியா கேக்கலப்பா. அப்பா வரல பாட்டி, நான் மட்டும்தான் வந்தேன். ரெண்டு வருஷம் ஆச்சு பாத்து. இங்க சேர்த்த பிறகு ஒரு தடவை வந்துட்டு போனான். எப்போ என் மகனை பாப்பேன்னு தோணுச்சு சதீஷ்.
தினம் உங்க நினப்பு தான் சதீஷ், ராத்திரி தூக்கமே வரமாட்டேங்குது. இந்த அம்மா பொறுப்பாளர்கிட்ட தான் சொல்லுவேன் அடிக்கடி, என் பையனுக்கு போன் போட்டு வர சொல்லுங்கன்னு சொல்லி ஆறு மாசம் ஆகுது. அவங்களும் பத்து தடவைக்கு மேல சொல்லிட்டேன்னு சொன்னாங்க. வாய் கொளறுதுப்பா, ரொம்ப பேச முடியல. ரெண்டு வருஷம் கழிச்சு இப்ப நீ மட்டும் வந்திருக்க. உங்க அம்மா எப்படி இருக்கா? தம்பி எப்படி இருக்கான்? மருமகளை பார்த்து அஞ்சு வருஷம் ஆச்சு. கையை விரித்து காட்டியபடி, போன தடவை உங்க அப்பா மட்டும் தானே வந்து போனா? சரி, நீயாவது வந்தியே இந்த பாட்டிய பாக்க. இன்னும் ஒரு வருஷம் நான் இங்கதான் இருப்பேன் பாட்டி, இங்கதான் வேலை, ப்ராஜெக்ட். இனி வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை உங்களை வந்து பாப்பேன் பாட்டி. அப்படியா சதீஷ், அப்படியா? இங்கேயா வேலை? ரொம்ப சந்தோஷம்பா. பாட்டியின் கண்களில் ஒளி, வாயில் எச்சில், கண்களில் கடல் பொங்கிய நிலை. இரண்டு நிமிடம் அப்படியே இருந்தாள் ரமணி பாட்டி. பிறகு வாயை துடைத்து கொண்டே, மகராசா, அது போதும், அது போதும் எனக்கு. பொக்கை வாய் மலர்ந்தது குழந்தை சிரிப்பு போல. பத்து நிமிடம் இருந்துவிட்டு, சரி வரட்டுமா பாட்டி என்றான் சதீஷ். என்னப்பா அதுக்குள்ள போறேங்கிற? உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. சாயங்காலம் போயேன், கொஞ்சம் உன் கூட பேசிட்டு இருக்கனே. அடுத்த வாரம் தான் வருவேனே பாட்டி. அது இருக்கட்டும், இப்போ இருப்பா. சதீஷ் கையை பிடித்து உட்கார வைத்தாள் ரமணி பாட்டி. உங்க அப்பா சின்ன வயசுல அப்படி பாசமா இருப்பான். அம்மா அம்மான்னு சேலைய புடிச்சுக்கிட்டு பின்னாடியே வருவான். நான் செய்யற அச்சு முறுக்கு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பவும் அதையே தான் கேட்பான். அதை இன்னும் மறக்க முடியல. அப்புறம் ஸ்கூல், காலேஜ், வேலை, கல்யாணம்னு பிஸி ஆயிட்டான். கல்யாணம் வரைக்கும் தினம் தினம் போன் பண்ணுவான். இப்ப என் கூட பேச நேரம் இல்ல அவனுக்கு. நீ அப்பா மாதிரி செய்யாதப்பா. அம்மா அப்பா கிட்ட உன் பாசம் குறையவே கூடாது. எவ்வளவு வேலை இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது போன் பண்ணி பேசிடணும். என்ன சதீஷ், எப்பவும் அம்மா அம்மா தான், அப்பா அப்பா தான். உங்களுக்காகத்தான் அவன் இப்படி ஓடிட்டு இருக்கான். சதீஷ் பெருமூச்சு விட்டான். நானும் உங்க தாத்தாவும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து பார்த்து பார்த்து அந்த வீட்டை கட்டணும். உங்க தாத்தா பையனுக்கு வேணும் பேரனுக்கு வேணும்னு அந்த வீட்டை கனவு வீடா கட்டுனார். அங்க இப்ப யாருமே இல்ல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. அத பத்தி பேசணும்னு நினைச்சேன். இந்த ஹோம்ல இருக்கிறவங்க என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. அவங்க செய்யற உதவிக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. பெத்த தாய கவனிப்பது போல பாத்துக்கிறாங்க. இவங்கதான் இப்ப எல்லாம் எனக்கு. சதீஷ் முகத்தில் ஈ அடவில்லை. அந்த வீட்டை இந்த முதியோர் இல்லத்துக்கு எழுதி வச்சிடலான்னு நினப்பு வந்துகிட்டே இருக்குப்பா. என்ன மாதிரி அனாதைகளுக்கு அடைக்கலம் கிடைக்குமே. என்ன சொல்ற சதீஷ்? எல்லாமே வெறுத்து போச்சு. ஓடி ஓடி காசு சேர்த்து அர்த்தமே இல்லாத வாழ்க்கையா ஆயிடுச்சு. எண்பது வயசுல உங்க அப்பாவும் இப்படித்தான் நினைப்பான். இப்ப புரியாது அவனுக்கு. அப்பாவுக்கு புரியும் பாட்டி. அடிக்கடி உங்களை பார்க்க போகணும்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாரு. நான் உயிரோட இருக்கும் வரதானே வரப்போறான். கவலைப்படாதீங்க பாட்டி, சீக்கிரம் அப்பாவை வர சொல்றேன். சரிப்பா சதீஷ், உங்க அப்பா போட்டோ இருக்கா காட்டேன். இப்ப எப்படி இருக்கா? போட்டோலையாவது பாக்குறேன். சதீஷ் கைபேசியிலிருந்து காண்பித்தான். என்ன முகத்துல சுருக்கம் வந்துருச்சு, முடி கொஞ்சம் வெளுத்து இருக்கு. கடவுள் புண்ணியத்துல கண்ணு மட்டும் நல்லா தெரியுது எனக்கு. அவன் கல்யாண முகம் மட்டும்தான் எப்பவும் ஞாபகம். அதுவரை தானே என்னோட இருந்தான். கல்யாணம் முடிஞ்சு அமெரிக்கா போனவன் தான். அந்த முகமும் அந்த பத்து வயது முகமுமே எப்பவும் வந்து போகுது. அவன் முகத்தை பார்க்கத்தான் இந்த உசுறு ஊசலாடிக்கிட்டு இருக்கு சதீஷ். சீக்கிரம் வருவார் பாட்டி, கவலைப்படாதீங்க. சரி பாட்டி, அஞ்சு மணி ஆச்சு, நான் கிளம்புறேன். ஞாயிற்றுக்கிழமை வரேன் பாட்டி. கிளம்புறியா சதீஷ்? சரி போயிட்டு வா, அடுத்த வாரம் வா. எழுந்திருக்க முயன்றாள் ரமணி பாட்டி. முடியவில்லை. சதீஷ் கையை பிடித்து பொக்கை வாய் சிரிக்க, உங்க அப்பாவை போன் போட்டு வர சொல்லு. சரி பாட்டி. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பாட்டியை பார்க்க சதீஷ் வந்தான். முதியோர் இல்லம் சற்று வித்தியாசமாகப்பட்டது. ஆங்காங்கே ஒரே கூட்டம். சதீஷ்க்கு ஒன்னும் புரியல. பாட்டி அறைக்குள் நுழைந்தான். அந்த பொறுப்பாளர் அம்மா சதீஷை பார்த்தவுடன் கண்கள் கலங்கின. இப்பதான்ப்பா பத்து நிமிஷம் ஆச்சு. திடீரென மூச்சு திணறுச்சு. ஏதோ சொல்ல வந்தாங்க, முடியல. அஞ்சு நிமிடத்தில் எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்பதான் உனக்கு போன் போட்டேன், ஒரே பிஸியா இருந்தது. உங்க அப்பாவுக்கு இப்பதான் சொன்னேன். இப்ப என்னப்பா பண்றது? உங்க அப்பா அம்மானால உடனே வர முடியுமா? உயிரோடு இருக்கும் போதே உங்க அப்பாவை பார்க்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க. நான் எத்தனையோ தடவை சொன்னேன், வரேன் வரேன்னு சொல்லிட்டு வரல. இப்ப கேட்டு சொல்லுப்பா, இல்லாட்டி நாங்களே எல்லா ஃபார்மாலிட்டியும் இங்கேயே முடிச்சிடுவோம். பேர நீ இருக்க, கொல்லி மட்டும் போடுப்பா. உன்னை பார்த்த சந்தோஷத்திலேயே போய் சேர்ந்துட்டாங்க போல. ஒரு வாரமா அவங்க முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம். சதீஷ் வெறுமையாய் சிலையாய் நின்றிருந்தான். சதீஷ் தனக்குள், அப்பா செய்தது தவறு, வருடத்திற்கு ஒரு முறையாவது பார்க்க வந்திருக்கலாம். எனக்கு இது ஒரு பாடம். உயிர் போன போது பாட்டியின் மனசு என்ன பாடுபட்டிருக்கும். இது பெரிய பாவம். அனைவருக்கும் இது ஒரு பாடம். பாட்டியின் கடைசி ஆசைப்படி அந்த வீட்டை ரமணி பாட்டி முதியோர் இல்லமாக மாற்றுவதால் அவரின் ஆன்மா சாந்தியடையும். சடலத்தை பார்க்க இனி அப்பா வந்து ஒரு பயனும் இல்லை. தனது இந்த முடிவோடு அந்த பொறுப்பாளர் அம்மாவை பார்த்தான் சதீஷ். என்ன நேயர்களே, கதையை கேட்டு ரசித்திருப்பீர்கள் என நம்புகிறேன். நன்றி.
பண்பலை நேயர்கள் இதுவரை கேட்டது காதோடு ஒரு கதை நிகழ்ச்சி. தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு அழகிய கதையோடு சந்திப்போம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
அம்மனி, ஏன் வந்ததுல இருந்து இப்படி உருன்னு விட்டத்தை பார்த்துட்டே உட்கார்ந்து இருக்கிறியாமா?
நீங்க சொல்லுவீங்கன்னு தான் நான் உட்கார்ந்து இருக்கிறேன். அது என்ன புத்தகம் சொல்லுங்க.
ஓ, அதுவா, நம்ம கவிஞர் பேராசிரியர் அம்மாவிய நான் நளினி தேவி அவங்க எழுதின என் விளக்கில் உன் இருள்ங்கிற ஒரு கவிதை புத்தகம் சாமி.
ஓ, நம்ம நளினி அம்மாங்களா? சரி சரி சரி.
ஆமாம்னியோ, முப்பது வருஷத்துக்கு மேல தமிழ் பேராசிரியரா வேலை பார்த்தவங்க. இவங்க புத்தகத்துல தமிழ் மாணவர்களோட வளர்ச்சிக்கு அம்மாவிங்க உன்னி நிறைய பாடுபடணும்னு அவ்வளவு அழகா நம்ம கவிஞர் வைரமுத்து ஐயா அவங்க அதுல எழுதியிருப்பாங்க வாழ்த்துறையில. ஜம்முன்னு இருக்கும் சாமியோ.
ஓ அப்படிங்களா? அப்ப அந்த புத்தகத்தை கண்டிப்பா படிச்சே ஆகணுங்கண்ணா.
ஆமாங்க, இதை கேட்கிற நீங்களும் வாய்ப்பு இருந்தா அம்மாவிகளோட புத்தகத்தை வாங்கி படிச்சு போடுங்க.
போடுறா போடுறா.